விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் வழியில் சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிலும் விராலிமலை சுப்பிரமணிய திருத்தலம் அமைந்துள்ளது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் என்ற சிறப்பு வாய்ந்தது. விரலியர் மலை என்பதே மருவி விராலிமலை மலை என்று பெயர் பெற்றிருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். முன்பு ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுவதும் மரங்கள் நிறைந்து வனப்பகுதியாக இருந்தது. இந்த வனத்தில் ஒரு நாள் வேடன் ஒருவன் வேங்கையை துரத்தி கொண்டு வந்தான். அந்த வேங்கையோ வேடனிடம் சிக்காமல் அந்த குன்றின் மீது மறைந்து போனது. தான் துரத்தி வந்த வேங்கை திடீர் என்று மறைந்து போனதை கண்டு திகைத்து போனான் வேடன். திடீரென அந்த இடத்தில தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அந்த இடத்தில முருகன் சூட்சமமாக இருப்பதை உணர்ந்து அங்குள்ள மக்கள் சிறிய முருகன் ஆலயத்தை கட்டி வழிபடத் தொடங்கினர். திருச்சியில் வயலூர் தளத்திற்கு வந்த அருணகிரிநாதரிடம் விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமான் அழைத்தார். விராலிமலையை தேடி சென்ற அருணகிரிநாதர் வழி தெரியாமல் ஒரு இடத்தில் நின்றார். அப்பொழுது வேடனாக தோன்றிய முருகப்பெருமான் விராலிமலை கோவிலை அடையாளம் காட்டினார். அருணகிரிநாதருக்கு மலை மீதுள்ள சந்தான கோட்டம் என்ற மண்டபத்தில் காட்சி தந்து அவருக்கு அஷ்டமா சக்திகளையும் அருளினார் முருகப்பெருமான். மேலும் விராலிமலை அருமுகனுக்கு நைவேத்தியமாக சுருட்டு படைக்கப்படுகிறது. கருப்பமுத்து பிள்ளை வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்த பின்பே உண்ணும் வழக்கமுடையவர் இந்த தீவிர முருக பக்தர். ஒரு நாள் முருகப்பெருமானை தரிசிக்க சென்றபோது அடைமழையாக கொட்டியது. கருப்பமுத்து ஒரு மரத்தடியில் நின்று விட்டார். இரவு வரை பெய்த மழையால் கருப்பமுத்து முருகப்பெருமானையும் தரிசிக்க முடியவில்லை. புகைக்கு ஒரு சுருட்டு கூட இல்லையே என வருந்தினார் அவர். பக்தனின் வேதனையை உணர்ந்த முருகன் அவர் முன் தோன்றினார். அவருக்கு சுருட்டும் நெருப்பும் கொடுத்து அவருடைய மனவேதனையை போக்கினார். அத்துடன் முருகப்பெருமானுக்கு சுருட்டையே நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரது விருப்பப்படி அன்று முதல் மாலை பூஜையின் போது சுருட்டு நைவேத்தியமாக வைக்கப்படுகிறது. படைத்த பின் பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக தருகின்றனர். இத்தலத்தில் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு மன அமைதியும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். பக்தர்களுடைய குழந்தை பாக்கியம் வேண்டுதல் நிறைவேறினால் முதலில் குழந்தையை முருகனுக்கு தத்து கொடுத்துவிட்டு அதன் பிறகு குழந்தையை தவிட்டுக்கு வாங்கும் வழக்கம் இருந்து வருகிறது.